வணக்கம், கேஆர்எம் என்டர்பிரைஸ்லேருந்து மோகனரங்கன் பேசுகிறேன். கோழி பண்ணைக்கு தேவையான எல்லா பொருளுமே வந்து பார்த்தோன்னா நம்ம சேல் பண்ணிட்டு வரோம். லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாகவே இதை பண்ணிட்டு வரோம். இப்போ வந்து பார்த்தோன்னா கஸ்டமர் எது வாங்கினாலுமே என்கிட்ட டேரெக்டாக கால் பண்ணியோ இல்லை வந்து பார்த்தோன்னா வாட்ஸ்அப் மூலியமாக தான் வாங்குறதா இருக்கிறது. பட் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா, இதுக்குன்னு ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். கேஆர்எம் என்டர்பிரைசஸ் டாட் காம் அப்படின்னு ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இதில் என்டர்பிரைசஸில் மட்டும் லாஸ்ட் இசட் வரும். நான் அதனுடைய வெப்சைட்டுடைய சைட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் தெரிகிற மாதிரி உங்களுக்கு அந்த லிங்க் நான் கொடுக்குறேன். சரிங்களா? நீங்கள் இதெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏ டு Z நம்மக்கிட்ட என்னென்ன பொருள்லாம் கிடைக்குது. இப்போ ஃபிஷ் நெட்டாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசோலா சீடாக இருக்கட்டும், அசோலா பெட்டாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் நெட்டாக இருக்கட்டும், கோழிகள் மருந்தாக இருக்கட்டும், ட்ரிங்கர், ஃபீடர், மெடிசன்ஸ், இது எல்லாமே நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைக்கு தேவையான எல்லா பொருளும், சிஎஃப்சி மருந்து, மாடுங்களுக்கு தேவையானது, ஆடுங்களுக்கு தேவையானது, இது எல்லாமே நீங்கள் போயிட்டு உள்ளே போய் பொருளை பார்க்கலாம். அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே அந்த ஃபோட்டோ டச் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே அதில் கிளியராக கொடுத்துருப்போம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பை now கொடுத்து உங்களுடைய அட்ரஸ் கொடுத்து பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ராசஸ் பண்ணிடலாம். பேமெண்ட் கொடுத்த அடுத்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் உங்கள் கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா S T courier or professional courier, M S S parcel service இது மூலிமா உங்கள் கைக்கு வந்துடும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண வந்தேன். அதே சமயத்தில் அது எப்படி பர்ச்சேஸ் பண்ணுன்றதை ஒன்று லைவ் டெமோவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணி காமிக்கிறேன். மற்ற பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது இதில் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் சர்வீஸ் சார்ஜோட தான் கொடுத்துருக்கேன். இதுக்குன்னு கொரியர் சர்வீஸ்னு நீங்கள் தனியாக எதுவும் பேமெண்ட் பண்ண தேவையில்லை. ஒரு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணும்போது எல்லாமே நார்மலாக இப்போ அசோலா சீட்னா டூ ஃபிஃப்டி பேமெண்ட் பண்ணி நீங்கள் வாங்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. பட் வலையில மட்டும் ஃபிஷ்நெட்டில் மட்டும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். என்னன்னா ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே ஒரு கிலோவுக்கான அளவு தான் கொடுத்துருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிலோ ஐம்பது அடி தான் வருதுன்னு வச்சுங்களேன். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ தேவைப்படலாம், நூறு அடியாக தேவைப்படலாம், இல்லை இரநூறு அடி தேவைப்படலாம். அப்படின்னு இரநூறு அடினா அவர் என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல ஆட் டு கார்ட்டில் போயிட்டு ஃபோர்னு ஒன்றுன்னு இருக்கும், அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்னு மாற்றி பைனோ கொடுத்தாருன்னா அப்படியே நாலு கிலோ ஒரே லென்த்தாக கொடுத்துருவோம். இல்லை அவருக்கு அஞ்சு கிலோ வேணும், ஆறு கிலோ வேணும், இல்லை பத்து கிலோ வேணாலும் அங்கே ஒரு கிலோவுக்கான அளவு தான் கொடுத்துருக்கு. ஐம்பது ஐம்பது அடின்றது ஒரு கிலோ. அப்போனா அவருக்கு ஐநூறு அடி தேவைப்படுதுன்னா அங்கே என்ன பண்ண ஒரு பத்துன்னு மாற்றணும். இது மட்டும்தான் வலையில மட்டும்தான் இந்த இஷ்யூஸ் இருக்கும். அதே மாதிரி எத்தனை பொருள் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ அசோலா சீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் தான் வேணும்னா நீங்கள் ரெண்டு வேணும்னா ரெண்டுன்னு கொடுத்து பைனா கொடுத்தீங்கன்னா ஐநூறுரூவான்னு மாறிடும். ஒரு பாக்ஸ் இரநூத்தம்பது ரூபா, ரெண்டு பாக்ஸ்னா ஐநூறுரூவா. இது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இதில் கஸ்டமருக்கு தேவையான என்கிட்ட அடிக்கடி கேள்வி கேட்கக்கூடிய அந்த கொஸ்டினுக்கு எல்லாமே ஆன்சர் கொடுத்துருக்கேன். முதல்ல என்னுடைய கடையுடைய லொக்கேஷனு, அட்ரஸ்ஸு, அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் பொருள் என்னைக்கு நீங்கள் ஆர்டர் போட்டால் என்னைக்கு வரும், இது மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருக்கேன். இதையும் தாண்டி உங்களுக்கு டவுட் இருக்குன்னா மேலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தெரியும். அந்த நம்பரை கிளிக் பண்ணினாலுமே போதும், என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு டேரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்துடும். நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு டவுட் இருந்தால் எங்களுடைய கஸ்டமர் சப்போர்ட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே உங்களுக்கு கரெக்டாக ஹெல்ப் பண்ணும். பொருளையும் கரெக்டாக அனுப்பிச்சு கொடுத்துருவோம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் கேட்கலாம். நன்றி.